நகை கடைகளில் போலி நகையை அடகு வைத்து பணம் பறிப்பில் ஈடுபட்டதாக அண்ணா பல்கலை வழக்கில் கைதான ஞானசேகரனின் தம்பி உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசி வழங்க கேட்கலாம். சசி வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் சசி.
நகைக்கடைகளில் போலி நகைகளை அடக்கி வைத்து பணம் பறிக்கும் வேலையில் ஈடுபட்டதாக அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைதான ஞானசேகரனின் தம்பி உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். முதலியார்பேட்டை காவல்துறை போலீசார் அதிரடியாக இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட கடலூர் மெயின் ரோட்டில் உள்ள நகைக்கடையில் போலி நகைகளை அடகி வைத்து பணம் பெற்றதாக நகைக்கடை உரிமையாளர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த நகைக்கடையில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை வைத்து சோதனை மேற்கொண்டதில் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைதான ஞானசேகரனின் தம்பி கோட்டூர்புரத்தை சேர்ந்த சுரேஷ் மற்றும் கொட்டிவாக்கத்தை சேர்ந்த பிரசாந்த், மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ஷேக் இஸ்மாயில் தான் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. சென்னை விரைந்த தனிப்படை போலீசார் உடனடியாக அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் இதே போல பல நகைக்கடைகளில் போலி நகைகளை அடகி வைத்து மோசடியில் ஈடுபட்டிருப்பதும் தெரிய வந்தது. இவர்களிடம் இருந்து நான்கு லட்சம் மதிப்புள்ள சொகுசு கார் மற்றும் ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம், நகைகள் உள்ளிட்டவைகளை போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அவர்கள் மூன்று பேரையும் கடலூர் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சிறையில் அடைக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.